Manbumigumakkalea வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன கேஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, நம்மளுடைய மறைந்த முன்னாள் பகுஜன் சமாஜ் பார்ட்டியுடைய தலைவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நம்மளுடைய மறைந்த அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். அவர்களுடைய கேஸில் வந்து ஏற்கனவே 2 பெண் தாதாக்கள் வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை மூலமாக அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ மூணாவதாக வந்துட்டு ஒரு பெண் தாதா வந்துட்டு அரெஸ்ட் ஆயிருக்காங்க. அவங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா நம்மளுடைய ஆற்காடு சுரேஷுடைய ஒய்ஃப் தான் அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வருது. அவங்களாம் இன்னைக்கு வந்து எக்மோர் கோர்ட்டில் போட்டிருக்காங்க. இப்போ அந்த எக்மோர் கோர்ட்டில் போட்டதுக்கப்புறம் அவங்க வந்து ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி முழுசாக வந்துட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
சட்டத்தை முழுசா நம்புறேன், சட்டப்படி தான் நடப்பேன்.
நீ சொல்ற சட்டம் சிஸ்டத்தை காப்பாத்துமே தவிர நியாயத்தை இல்ல.
சட்டமா? எங்களுக்கு அதுக்கு இந்த நாட்டுல மரியாதை இருக்குங்களா என்ன?
சட்டம் தன் கடமையை செய்யும்.
இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மறைந்த முன்னாள் பகுஜன் சமாஜ் பார்ட்டியுடைய மாநில தலைவர், தமிழக மாநில தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்கில் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட இது வந்துட்டு ரொம்ப பீக்காக போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 23 பேரை வந்துட்டு அதில் கைது பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, பிரபல ரவுடி ஆற்காடு சுரேஷ் அவருடைய ஒய்ஃபுக்கு இதில் சம்மந்தம் இருக்குமோன்னு சொல்லிட்டு காவல்துறையினர் வந்து ஒரு சந்தேகம் அடைஞ்சாங்க. அந்த சந்தேகத்தின் அடிப்படையில் ஒரு தனிப்படை வந்து உருவாக்குனாங்க. அந்த தனிப்படையுடைய தீவிர சோதனைக்கு அப்புறமா அவங்க வந்துட்டு தீவிரமாக அவங்கள வந்துட்டு கண்காணிச்சதுக்கப்புறம் ஆந்திராவில் செம்பியம் பகுதியில் வந்துட்டு அவங்கள சுற்றி வளைச்சி இவங்களை வந்துட்டு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த கொலைக்கும் அவங்களுக்கும் முக்கிய பங்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து எக்மோர் கோர்ட்டில் வந்து ஆஜர் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு செப்டம்பர் 2ஆம் தேதி வரைக்கும் நீதிமன்ற காவலில் கொடுக்க சொல்லி எக்மோர் கோர்ட் வந்து உத்தரவு கொடுத்துருக்கு. இவங்களுடைய பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, இவங்களுடைய பேர் வந்து பொற்கொடி. இந்த பொற்கொடி அவர்களுடையும் சேர்த்து வந்து பார்த்தோம்னா 25 பேரை அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலை வழக்கில் வந்துட்டு இது வரைக்கும் கைது பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் பல பேரை வந்துட்டு விசாரணை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தோம் அப்படின்னா, இப்போ இதுக்கு முன்னாடி வந்து அந்த கொலை வழக்கு நடந்த உடனே வந்துட்டு காவல்துறை யார் யார் அரெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, இந்த ஆற்காடு சுரேஷுடைய தம்பி பொன்னை பாலு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அவரும் வந்துட்டு ஒரு பிரபல ரவுடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதே மாதிரியே பிரபல ரவுடி திருவேங்கடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த 2 பேர்ல திருவேங்கடம் அப்படின்றவரை ஆல்ரெடி வந்துட்டு போலீஸார் வந்துட்டு என்கவுண்டர் போட்டு சுட்டு கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த வழக்குல கிட்டத்தட்ட வந்து சொல்ல போனோம் அப்படின்னாக்கா பிரபலமான அரசியல் கட்சிகள் திமுக, அதிமுக, பாஜக, தமாக போன்ற கட்சி நிர்வாகிகள் நிறைய பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதே மாதிரியே இந்த கட்சி நிர்வாகிகள் அதிகமாக கைது செய்யப்பட்டிருக்கிற காரணம் இல்லாமல் பிரபல ரவுடி நாகேந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு. அந்த நாகேந்திரனுடைய மகன் அவரும் வந்துட்டு முன்னாள் காங்கிரஸுடைய ஒரு நிர்வாகி, அவர் பேர் வந்துட்டு அஸ்வத்தாமன். அவரையும் வந்துட்டு கைது பண்ணியிருக்காங்க. இவங்க எல்லாத்தையுமே வந்துட்டு ஒவ்வொருத்தராக வந்து போலீஸார் தன்னுடைய கஸ்டடியில் கொண்டாந்து விசாரணை வந்துட்டு நடத்திட்டு இருக்காங்க. இந்த வழக்கில் அதிமுக நிர்வாகி மலர்கொடி அப்படின்னு முன்னாள் நிர்வாகி மலர்கொடி அப்படின்றவங்க அவங்க வந்துட்டு ஆல்ரெடி கைது செய்யப்பட்டிருந்தாங்க. அதுக்கப்புறமா கஞ்சா அஞ்சலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறவங்க அவங்க வந்து கைது செய்யப்பட்டிருந்தாங்க. இந்த ரெண்டு பெரிய பெண் தாதாக்கள் இல்லாமல் மூணாவது பெண் தாதா யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ஆற்காடு சுரேஷுடைய மனைவி. இந்த ஆற்காடு சுரேஷுடைய மனைவி பொற்கொடி இது இந்த வழக்கில் வந்துட்டு மூணாவது பெண் குற்றவாளியாக வந்துட்டு சேர்க்கப்பட்டிருக்காங்க. இப்போ இந்த ஆற்காடு சுரேஷ் யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவர் மேலே ஏற்கனவே வந்துட்டு 15 முறை குண்டர் சட்டம் பாஞ்சிருக்கு. இந்த 15 முறை குண்டர் சட்டம் பாஞ்ச இந்த ஆற்காடு சுரேஷ் எந்த ஊரை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா சென்னை புளியந்தோப்பை சேர்ந்தவர். இப்போ இந்த ஆற்காடு சுரேஷ் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா 2015 பிப்ரவரி 5ஆம் தேதி நம்மளுடைய அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் இருக்கார் இல்லைங்களா, அவங்களுடைய நண்பர், நெருங்கிய நண்பர் ஒருத்தர் இருக்கார், பாம் சரவணன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பாம் சரவணனுடைய தம்பி தென்னரசுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார். அவரை 2015 பிப்ரவரி 5ஆம் தேதி கிட்ட தாமரைப்பாக்கம் கூட்டுரோட்டில் கட்ட வச்சு கொலை செஞ்சிடறாங்க. இந்த கொலைக்கு பழி தீர்க்கிற விதமா கடந்த ஆண்டு ஆகஸ்ட் 17ஆம் தேதி என்ன நடந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து பட்டினப்பாக்கத்துக்கு பக்கத்துல நம்மளுடைய ஆற்காடு சுரேஷ் அவர்களை வந்துட்டு கொலை செஞ்சிடறாங்க. இப்போ அவரை கொலை பண்ண காரணத்தினால தான் இவங்க வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்களை கொலை செஞ்சாங்க. அதில் வந்து ஆற்காடு சுரேஷ் அவர்களுடைய மனைவிக்கு வந்துட்டு பொற்கொடி அவர்களுக்கு வந்துட்டு சம்மந்தம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டாந்து அவங்கள ஆஜர்படுத்தி நீதிமன்ற காவல்குள்ளே வந்து வச்சிருக்காங்க. இப்போ இந்த கொலையில சொல்ல போனோம்னா ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலையில கிட்டத்தட்ட 25 பேரை வந்துட்டு கைது பண்ணியிருக்காங்க. அதுல முக்கியமான ரவுடிகள் யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னோம்னாக்கா அரக்கோணம் ஜெயபால் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு, சைதை சந்துரு, யமஹா மணி, திருநெல்வேலி ராமையன்பட்டி முத்துக்குமார், அரக்கோணம் மோகன், நவீன், போஸ், சுரேஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ரவுடி. அதுக்கப்புறம் கன்னியாகுமரியில ஒரு ரவுடி இருக்கிறாரு, அவர் வந்துட்டு எட்வின் அப்படி ரவுடி எட்வின் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அவர் வந்து கொட்டாரம் பகுதியை சேர்ந்தவர். அதுக்கப்புறம் ஆயிரம் விளக்கு பகுதியில் வந்துட்டு 111வது வட்ட செயலாளர் ஒருத்தர் இருக்காரு. அவர் பேர் வந்து சுதாகர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அவர் அதே மாதிரி அதிமுகவுடைய நிர்வாகி ஒருத்தர் ஜான் கென்னடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அவங்கள இவங்க எல்லாருமே முதல்ல 13 பேர் இவங்க தான் வந்துட்டு முக்கிய தலைகள் அப்படின்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணது. அதுக்கப்புறமா தான் நமக்கு வந்து இந்த கஞ்சா அஞ்சலை போன்ற பெண் தாதாக்கள், அதுக்கப்புறம் மலர்கொடி போன்ற பெண் தாதாக்கள், இப்போ பொற்கொடி, ஆற்காடு சுரேஷுடைய ஒய்ஃப், இந்த மாதிரி பெண் தாதாக்கள் வந்துட்டு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா நம்மளுடைய தமிழ் திரைப்பட இயக்குனர் நெல்சன் இருக்கார் இல்லைங்களா, அந்த நெல்சனுடைய மனைவிக்கு இந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் கூட தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸார் அவங்கள விசாரணை வளையத்துக்குள்ளே வந்துட்டு சேர்த்துருக்காங்க. இப்போ அவங்கள விசாரணைக்கு கூப்பிட்டுருக்காங்க. அவங்களும் ஆஜராக போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் வந்துட்டு அந்த நியூஸ் எனக்கு தெரியும். ஸோ அவங்க வந்து இப்போ விசாரணை வளையத்துக்குள்ளே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள விசாரணை பண்ணதுக்கப்புறம் தான் தெரியும் அவங்களையும் குற்றவாளியாக ஆட் பண்ண போகிறாங்களா இல்லை ஜஸ்ட் எக்ஸிபிட்காக விசாரணையை மட்டும் வந்துட்டு பண்ணிட்டு விட்டுற போகிறாங்களா அப்படின்றது போக போக தான் தெரியும். அவங்க வந்துட்டு விசாரணை முடிஞ்சு வெளில வந்து பேட்டி கொடுத்ததுக்கப்புறம் தான் தெரியும். அதுக்கப்புறமா வந்துட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இந்த தகவல் வந்துட்டு உங்களுக்கு முழுசாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த குற்றவாளிகள்லாம் விசாரிக்கிறத பற்றியோ ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை வழக்கை பற்றியோ உங்களுக்கு வந்துட்டு எந்த அளவுக்கு காவல்துறையுடைய நடவடிக்கை திருப்திகரமாக இருக்குது அப்படின்றத வந்துட்டு கமெண்ட்டில் வந்துட்டு போடுங்க. சட்டம் அனைவருக்கும் சமம். நன்றி, வணக்கம்.
Law is a very powerful weapon. யாரை காப்பாத்துறதுக்காக நாம் அதை பயன்படுத்துறோங்கிறது ரொம்ப முக்கியம். யாரா இருந்தாலும் எத்தனை பேர் இருந்தாலும் அவங்களுக்கு நீதி கிடைக்கணும். அதை உறுதி செய்யறது இந்த நீதிமன்றத்தோட தார்மீக கடமை.